எத்துணை ஆண்டுகள் எத்துணை நடிகர்கள் நம்மை கடந்து சென்றாலும் தமிழ் சினிமாவில் நம்மால் தவிர்க்க முடியாத பெயர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அதனால்தான் காவிய கவிஞர் வாலி அவர்கள் கூட நடிகர் திலகத்தை பற்றி சொல்லும் பொழுது, பள்ளியில் அதிகம் பயிலாது போனான், பின்னாளில் அந்த பெருமகன் கால் முளைத்த ஒரு கல்லூரி ஆனான் என்று இவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள் என்ற புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். இப்போது நான் உங்களிடையே பகிரப்போகும் இந்த செய்தியை பட அதிபர் சின்ன அண்ணாமலை அவர்கள் சொன்னால் நம்ப மாட்டீர்கள் என்ற புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். வணக்கம் நேயர்களே, நான் பாரதி சங்கர். ஒரு நாள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், பட அதிபர் சின்ன அண்ணாமலை அவர்களும் மற்றும் சில நண்பர்களும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். கவிமணி அவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றிருக்கிறார். உடனே சின்ன அண்ணாமலை இவர்தான் சிவாஜி கணேசன் என்று கவிமணியிடம் சொல்ல, உடனே கவிமணி, ஓ அப்படியா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, தம்பிக்கு எந்த ஊரு, என்ன தொழில் என்று கேட்டாரே பார்க்கலாம். அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் ஈ ஆடவில்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்கள் நடித்துவிட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் உச்சத்தில் இருக்கின்ற காலம் அது. அவரை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டவுடன் அங்கிருந்து அனைவரும் திகைத்து போய்விட்டனர். உடனே சின்ன அண்ணாமலை கவிமணி அவர்களிடம், இவர்தான் இந்தியாவிலேயே சிறந்த நடிகர், தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வரம் என்றெல்லாம் சொல்ல கவிமணி அவர்கள் அவரை வாழ்த்தி அனுப்பி வைத்திருக்கிறார். பின் அவரிடமிருந்து விடை பெற்றதும் நடிகர் திலகத்திடம் சின்ன அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், கவிமணி அவ்வளவாக படம் பார்ப்பதில்லை, அதனால் தான் அவரால் உங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னவுடன் நடிகர் திலகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இல்லை இல்லை, நம்மை பற்றி இன்னும் பெரிய அறிஞர்கள் அறிந்து கொள்ளவில்லை, நாம் இன்னும் நிறைய உழைத்து அவருடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், நாம் அதிக புகழ் அடைந்து விட்டோம் என்ற கர்வத்திற்கு இன்றைக்கு எனக்கு சரியான சாட்டை அடி கிடைத்தது என்றாராம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ஒரு மாதம் கழித்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த ஒரு படத்தை பார்த்துவிட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவருக்கு ஒரு வாழ்த்து மடலை அனுப்பி வைத்திருக்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் அதை படித்துவிட்டு மற்றற்ற மகிழ்ச்சியும் அடைந்திருக்கிறார். வாழ்க்கை நம்மை எத்துணை உயரத்திற்கு தூக்கி சென்றாலும் ஒருவன் விண்ணை பார்த்து நடக்காமல் மண்ணை பார்த்து நடக்க வேண்டும் என்ற காவிய கவிஞர் வாலி அவர்களுடைய வார்த்தைகள்தான் இந்த தருணத்தில் என்னுடைய நினைவில் வந்து செல்கிறது. மீண்டும் ஒரு சுவையான சம்பவத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த நாடகத்துல எனக்கு ஒரு சின்ன வேடம் இருந்தா கொடுங்க, எவ்வளவு சிறிய வேடம் இருந்தாலும் சரி என்று நாகேஷ் அந்த இயக்குனரிடம் கேட்க, அப்படியா, சரி ஒரு சின்ன வேடம் இருக்கு, பண்றீங்களா? வெறும் பத்து வினாடிகள் தான் அந்த சின்ன வேடம், பண்ண முடியுமா உங்களால என்று அந்த இயக்குனர் சொல்ல, நாகேஷ் உடனே நிச்சயமாக பண்றேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அன்றைக்கு அந்த நாடகத்தை ஒரு சிவந்த மனிதர் தலைமையேற்றிருக்கிறார். அந்த சிவந்த மனிதர் வேறு யாரும் அல்ல.